பெரம்பலூரில் இருந்துட்டு பிரதமர் மந்திரி ஆகணும்னா முடியுமா? நம்ம லெவல் எதுவோ அவ்வளோதான். ஆனால் அதில் தெளிவாக இருக்கணும். ஓவராக ஆசைப்பட்டு அநியாயமாக பாவ பாவ பழியாகக்கூடாது. சார் எனக்கு இங்கிலீஷு மீடியம் பே படிக்கணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசை. ஏன்னா அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும், ஐயாக்கெல்லாம் தெரியும், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஸ்கூல்லாம் வேறு மாதிரி இருந்தது. கான்வென்ட்டு அப்படின்னா கிறிஸ்டியனுங்க மட்டும்தான் கான்வென்ட்டு, இங்கிலீஷ் மீடியம், அதுக்கு பேரே கான்வென்ட்டு தான். From today from now office language is English அப்படின்னாரு. யாரும் தமிழ் பேசக்கூடாதுன்ட்டார். பிடிச்சதுடா சனி நம்மளுக்குன்னு நினச்சேன். என்னை மட்டும் தனியாக ரூமுக்கு கூப்பிட்டாரு. போனேன், தமிழில் தான் கேட்டார். நீங்கள் ஏதோ வெளியில் பட்டிமன்றலாம். எஸ் சார், அதெல்லாம் வெளியில், உள்ள இங்கிலீஷ். ஷுவர் சார். வெளில வந்து அந்த ஆள்கிட்ட பேச்சை நிறுத்திட்டேன். எதுக்கு சார்? பரவாயில்ல சார். என்னாச்சு, அவர்கிட்ட பேசுறதே இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் சிஇஓ கிட்ட பேசிக்கின்னு இங்கிலீஷில் கஷ்டப்பட்டு டிரான்ஸ்லேட்னு. என்னாச்சுங்க ஒரு நாள் மெழுகுவர்த்தி மேலே பிரச்சனையா சார், இல்லை ஃபாதர் மேலே பிரச்சனையா? டேய் பிரச்சனை உங்ககிட்ட இருக்குடா, அது தெரியாமல் நீ ஊர் ஃபுல்லாக பிரச்சனைன்னு சொல்லக்கூடாதுல்ல. நம்ம பலம் எதுன்னு தெரியணும் சார், நம்ம பலவீனம் எதுன்னு தெரியணும். அதுதான் ஊக்கமுடைமை. நம்ம உன்னுடைய பலவீனம் எதுன்னு தெரிஞ்சிச்சுனாலே போதும், உன்னுடைய பலம் எதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும். சர்க்கஸ் நடக்குதுங்க, யானை வித்தை காமிச்சுன்னு இருக்கு. ஒரு அமெரிக்காக்கார பையன் பார்க்குறான், ஒரு சீனாக்கார பையன் பார்க்குறான், ஒரு ஜப்பான் பையன் பார்க்குறான், நம்ம பையன் ஒருத்தன் பார்க்குறான். யானை வித்தை காமிக்குது. அமெரிக்காக்கார பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க, தம்பி யானை எவ்வளோ பெருசு வித்தை காமிக்குது எப்படின்னு. அவன் சொன்னான், சார் மனித மூளையை நம்பிய நாடு அமெரிக்கா. அவன் சொன்னான், என்ன சார் தெரியாமல் பேசுகிறேன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
போவான், பேரை மாற்றுவான். எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் பேர் மாற்றிருக்கான். சார் கல்வி நமக்கு எவ்வளோ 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 புதுமைகளை கண்டுபிடிச்சது. Cardiology, radiology, neurology, nephrology, pathology, என்னென்னமோ கண்டுபிடிச்சது. இவனை ஏமாத்துறதுக்குன்னா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான் சார், நேமியாலஜின்னு. நீங்கள் என்ன பேர் சொல்லுங்கள், உங்களுக்கு அது ராசி இல்லைன்னு மாற்றிடுவான். அப்படி பொழப்பு போகுது சில பேருக்கு. ஒருத்தன் போனா உன் பேர் என்னன்னா ராம் அப்படின்னா, அந்த பேர் சரியில்லை, இது ராம்ன்ற பேர் சரியில்லைன்றான் சார் அவன். ராம் எப்படி ஸ்பெல் பண்ணுவேன் அப்படின்னா ஆர்ஏஎம். உலகம் ஃபுல்லாக அப்படி தான் எழுதுவான் ராமுக்கு. இவன் சொன்னான், அங்கே தான் ஜாதகப்படி உன் மூணு எழுத்து வரக்கூடாது, வேறு எப்படி சார் வரணும்? ரெண்டு ஆர், மூணு ஏ, மூணு எம், எவ்வளோ வருது கூட்டி கழிச்சு பாரு, எட்டு சார். ஆ எழுதிப்பார். இனிமேல் செக்கில் கூட அப்படி தான் கையெழுத்து போடணும், அப்படி தான் போடுறான்.
நான் போனேன் அவங்ககிட்ட, பேர் நான் Mohanasundaram, நல்லா இருக்கே அப்படின்னா. நான் நினச்சேன் அவனுக்கு என்ன தெரிஞ்சிச்சு போல இருக்கே, ஏதாவது கோல்மால் பண்ண நான் போய் மேடையில் சொல்லிட போகிறேன் அப்படின்னு நினச்சின்னு சரியாக சொல்கிறான் போல இருக்குதுன்னு. ஆனால் அவனா அவன் <laughs> மலைமுழுங்கி மகாதேவன் உஞ்சியல் என்ன அப்படின்னா எஸ்ன்னு மாற்றணும், அதான் பிரச்சனை சார். எங்கள் அப்பா எனக்குன்னு வச்சுட்டு போனது ரெண்டு லட்ச ரூபாய் கடனும் அவர் இன்சியலும் தான் மாற்றுன்றான். எப்படி முடியுங்க? எல்லாமே சார் இன் பசங்களுக்கு அந்த ஊக்கம் இல்லை. என் ஃப்ரெண்டோட பையன் இன்டர்வியூக்கு போயிட்டு அறுபதில் திரும்பி வந்துட்டான். என்னடா ஆச்சுன்னா, அங்கிள் அறுபது பேர் உட்காந்துக்கிறான் நான்சென்ஸ் அப்படின்றான். இன்டர்வியூவில் அறுபது பேர் இருக்கிறாங்களா வந்துட்டு இருக்கிறான் சார். நான் சொன்னேன் ஏன்டா வந்தேன்னு, எப்படி கிடைக்கும்? ஏன் இன்டர்வியூ அட்டனே பண்ணல இவன், என்ன எப்படி கிடைக்கும் அறுபது பேர் இருக்காங்களேன்னு. அறுபதில் நீ ஃபஸ்ட்டு வருவேன்னு ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு. நம்மளுக்கு தெரியாதா அவங்க வந்துட்டான் சார், இன்டர்வியூ அட்டன் பண்ணல. அப்படிதான் நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்டில் நிற்பான், நம்ம நம்பர் வரல, வராது, வராதுன்னா லேட் ஆகும், நீ தப்பாக டைம் போயிட்ட. சில பேர் அதுவே விதின்னுவான், நம்ம விதி சார் எப்போ வந்தாலும் பஸ் வராது. ஏய் நீ சரியான டைம் போகல. இவன் என்ன பண்ணுவான் சார், ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணணும், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பானுங்க. ஏதாவது நம்பர் வரும், ஏறிடுவான். ஏறிட்டு பின்னால் பார்ப்பான், இவன் பஸ்ஸு காலியாக வரும் பின்னாடியே, டென்ஷன் ஆகிடுவான். இந்த காலி பஸ்ஸில் ஏறினா கூட ஒரு சீட்டை ஃபிக்ஸ் பண்ணி உட்கார மாட்டானுங்க. நிறைய பேர் பார்த்துக்கிறீங்களா? ஒரு சீட்டில் உட்காருவான், டக்குன்னு ஏறி மூணாவது சீட்டில் உட்காருவான், திருப்பியும் அப்படி இப்படி பார்த்துட்டு முன் சீட்டில் போய் ஜன்னல் ஓரம் உட்காருவான். கரெக்டாக இவன் உட்கார்ற சீட்டில் பக்காவாக உட்கார்றான்ல, அந்த ஜன்னல் ஒர்க் பண்ணாது. அன்றைக்குன்னு பார்த்து மழை பெய்யும், செத்து சுண்ணாம்பாவான். ஊக்கம் இல்லாதது, நம்பிக்கை இல்லாதது, எல்லாமே அப்படிதான் சார். எது நமக்கு வரும் அதில் பெஸ்ட்டு எது? நான் சொல்கிறது எப்படின்னா, ஊக்கம் உடைமை. அதனால் நீங்கள் என்ன வேணாலும் நினச்சின்னா அதான் மாறணும், அதுக்காக ஊக்கம் அதெல்லாம் வேலைக்காகாது. எது அளவோ அதான். இல்லை அப்படி தானே? நான் திடீர்னு காலேஜ் கட்டணும்னு ஆசைப்பட்டால் முடியுமா? பெரம்பலூரில் இருந்துட்டு பிரதமர் மந்திரி ஆகணும்னா முடியுமா? நம்ம லெவல் எதுவோ அவ்வளோதான். ஆனால் அதில் தெளிவாக இருக்கணும். ஓவராக ஆசைப்பட்டு அநியாயமாக பாவ பாவ பழியாகக்கூடாது சார். எனக்கு இங்கிலீஷு மீடியம் பே படிக்கணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசை. ஏன்னா அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும், ஐயாக்கெல்லாம் தெரியும், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஸ்கூல்லாம் வேறு மாதிரி இருந்தது. கான்வென்ட்டு அப்படின்னா கிறிஸ்டியனுங்க மட்டும்தான் கான்வென்ட்டு, இங்கிலீஷ் மீடியம், அதுக்கு பேரே கான்வென்ட்டு தான். இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற குழந்தைங்க அங்கே தான் போவோம். அந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்கும். ஏன்னா டீசெண்டாக பேண்ட்டு ஷர்ட்டு டையி, ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு போவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படி தெரியுமா அப்போல்லாம் <laughs> யூனிஃபார்மில் ட்ரெஸ்ஸு போட்டு போனாலே பெரிய விஷயம், அலோவ் பண்ணுவாங்க. எனக்கு இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும்னு ஆசை சார், முடியல. எங்கள் அம்மா கிட்டே கேட்டேன், உன்னை நான் சே ஏன்னா எனக்கு நான் எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன், ரெண்டு அக்கா ரெண்டு தங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, உன்னை நான் கண்டிப்பாக சேர்க்குறேன்னாங்க. Thank you அப்படின்னேன். கூட்டி போனாங்க. அப்போல்லாம் பிரின்ஸிபல்லாம் சொல்ல மாட்டோம், ஹெட்மிஸ்டர்ஸ் தான். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஹெட்மிஸ்டர்ஸ் கிட்ட போன உடனே குட் மார்னிங் மேடம் சொல்லணும். சொல்கிறேம்மான்னு மூணு கேள்வி கேட்பாங்கடா, கரெக்டாக பதில் சொல்லு. What is your name? Mohanasundaramma. What is your mother name? Rani Ammal. What is your father name? Selvaraj. Super வா அப்படின்னாங்க. போனேன். ஹெட்மிஸ்டர்ஸ் உட்காந்துருந்தாங்க. குட் மார்னிங் மேடம்னாங்க. கம் my child அப்படின்னாங்க. ஏன் ஞாபகம் இருக்குதான்னு கேட்காதீங்க. அப்போல்லாம் அஞ்சு வயசு புத்தி தெரிஞ்ச உடனே தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க. சரியா? இப்போ மாதிரி இடுப்புலேயே கூட்டி போயிட்டு அங்கேயே உட்கார வச்சுட்டு வர்றது இல்லை. அப்போல்லாம் கொஞ்சம் தெரியும் எனக்கு. எங்கள் ஹெட்மிஸ்டர் நன்னவங்க, எங்கள் ஹெட்மிஸ்டர் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதே கேள்வி, what is your name என்னங்க. Mohanasundaram. What is your mother name? Rani Ammal. இப்போ அடுத்தது what is your father name? அதம்மா அது கேட்கல. அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு டைம் சரியில்லையா, எனக்கு டைம் சரியில்லையா தெரியல. அடுத்த கேள்வி what is your father name தானே கேட்கணும். அந்த அம்மா பாட்டுன்னு what is your father அப்படின்னாங்க. அப்படின்னா உங்கள் அப்பா என்ன வேலையில் இருக்கிறாருன்னு அர்த்தமா. அதுவே எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். எனக்கு என்னென்னா நம்ம சிலபஸில் அது கிடையாதுங்க. எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு சிலபஸ் இருக்குல்ல, அதில் அது கிடையாது. எனக்கு வந்து தேர்ட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரோ அது மட்டும்தான் தெரியும். What is your father? Selvaraj அப்படின்னா. No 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 no, what is your father? அதே செல்வராஜ். தமிழ் மீடியத்துக்கு அமிச்சிட்டாங்க. நம்ப மாட்டீங்க, ஜாக்கஞ்சில்ல நான் ஆறாம் கிளாஸில் கற்றுக்கினேன். இப்போ கூட சரியாக தெரியாது. என் பையன் ஜாக்கஞ்சில்லாம் சொல்லும்போது பெரியவங்க கிட்ட விளையாடாத போ அப்படின்னுவேன். ஏன்னா அவன் சரியாக சொல்கிறானா இல்லைன்னே தெரியாது. இங்கிலீஷ் தெரிலங்க. இப்போவும் இங்கிலீஷ் பேச வராதுங்க. இங்கிலீஷ் பேசுகிறவனை பார்த்தாலே பிடிக்காதுங்க. ஆமாம், அவங்ககிட்ட பேசணும், தேவையில்லாமல் மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணணும், அதை திக்கி திக்கி பேசணும். எதுக்கு? துஷ்டனை கண்டா தூரம். நமக்கு நல்லா தான் போயின்னு இருந்ததுங்க, நல்லா தான் போயின்னு இருந்தது. எங்கள் ஆஃபீஸில் புதுசாக சிஇஓ ஒருத்தர் வந்தார். அவன் தமிழன் தான். வந்துட்டு பார்த்தாரு, எல்லாம் நாங்கள் தமிழில் பேசுகிறோம்னு டென்ஷன் ஆகிட்டார். Hey guys, from today from now office language is English அப்படின்னாரு. யாரும் தமிழ் பேசக்கூடாதுன்ட்டார். பிடிச்சதுடா சனி நம்மளுக்குன்னு நினச்சேன். என்னை மட்டும் தனியாக ரூமுக்கு கூப்பிட்டாரு. போனேன்.
தமிழில் தான் கேட்டார். நீங்கள் ஏதோ வெளியில் பட்டிமன்றலாம். எஸ் சார், அதெல்லாம் வெளியில், உள்ள இங்கிலீஷ். ஷுவர் சார். வெளில வந்து அந்த ஆள்கிட்ட பேச்சை நிறுத்திட்டான். எதுக்கு சார்? பரவாயில்ல சார். என்னாச்சு, அவர்கிட்ட பேசுறதே இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் சிஇஓ கிட்ட பேசிக்கின்னு இங்கிலீஷில் கஷ்டப்பட்டு டிரான்ஸ்லேட்னு. என்னாச்சுங்க, ஒரு நாள் சென்னையில் நான் என் வேலைக்கு ஆக்டிவா ஸ்கூட்டரில் தான் போவேன். போயினே இருந்தேன். எதிர்க்கு முன்னால் போகிற இந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்கள்ல ஒரு வேனு, ஆ அந்த வேனில் ஏற்றிட்டேன். பின்னால் மட் மட்காடு நசுங்கிடுச்சு. ரிப்பேர் பண்ணிட்டு தான் போக முடியும். லீவு போடணும். லீவு போடுறதா இருந்தால் சிஇஓ கிட்ட தான் சொல்லணும். மணி ஏழரை காலையில் அடித்தான் அவருக்கு phone. Yes, good morning sir. Yes mister Mohanasundaram என்ன sir, I hit little elephant sir அப்படின்னா முடிஞ்சிச்சு. அவருக்கு பிபி சூட்டப் ஆயிடுச்சு. What nonsense you are talking, are you riding in the forest? இல்லை ஓ சொல்கிறேன் சார். அது என்ன மேக்கிங் சொல்ல முடியும் சார்? எல்லாரும் சொல்கிறான் குட்டி யானைன்னு, அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி லிட்டில் எலிஃபெண்ட்டுன்னு அவனுக்கு புரியல. அது இப்போ நசுங்கிடுச்சின்னு சொன்னாங்க. நசுங்கிடுச்சுக்கு இங்கிலீஷில் தெரிஞ்சால் சொல்லிட மாட்டோமா? நசுங்கிடுச்சு அப்படின்னா ஸ்கூட்டர் நசுங்கிடுச்சு, அதுக்கு இங்கிலீஷில் தெரியல. சரி, சொட்டை ஆயிடுச்சின்னு சொல்லாமல் பார்த்தா அந்த ஆள் அவனை கோச்சிக்கிறேன்னு திட்டுவேன்னு நினச்சிக்கிறான். ஏன்னா அந்த ஆள் கொஞ்சம் பால்டு, அதெல்லாம் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அப்போ சொட்டன்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். நண்பர்களே, இப்போ என்ன சொல்ல வரேன், எது ஊக்கம் உடைமைனா வரலையா முற்று, வர்றதை தெளிவாக இருக்குது. எனக்கு ஆங்கிலம் வராது, ஆனால் தமிழில் பேச கற்றுக்கிட்டேன். இந்த உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போய் பேசி வெற்றி அடைஞ்சிருக்கேன். அதுதான் ஊக்கம் உடைமைனா, அதுதான் ஊக்கம். அது கைவிடல்னா அதுதான் சார். என்ன பிரச்சனைனா நமக்கு எது ப்ராப்ளம்னு தெரியல, நம்மக்கிட்ட என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பிரச்சனை நம்மக்கிட்டே வச்சுட்டு ஊர் ஃபுல்லாக தேடி நிற்போம். பார்த்துக்கிறீங்களா? டேவிட்டு சர்ச்சுக்கு போகிறாரு. தண்ணி குடிச்சுக்கிறோம்மா. டேவிட்டு சர்ச்சுக்கு போகிறான். Father David, yes father. நம்ம சர்ச்சு தான், எஸ் ஃபாதர். உனக்கு நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன், எஸ் ஃபாதர். ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்ல, எஸ் ஃபாதர். ஏன் சார் முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குது? ஃபாதர் அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை ஃபாதர். ஐயோ my God, கவலைப்படாத போ, நான் வேளாங்கண்ணிக்கு போய் மாதா கிட்ட வேண்டிட்டு மெழுகுவர்த்தி கொளுத்துறேன் போ. போயிட்டான். அஞ்சு வருஷம் ஃபாதர் அவனை பார்க்கல. அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்குறாரு. ஹேய் டேவிட் கம். என்ன ஏன் அதே சோகமாக இருக்கே, இன்னும் குழந்தை பிறக்கலையா? இல்லை ஃபாதர், பிறந்துடுச்சு. அப்புறம் ஏன்? இல்லை ஃபாதர், நீங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றுறீங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த வருஷம் ரெட்டை குழந்தை ஒன்று பிறந்தது. அப்புறம் அடுத்த வருஷம் இன்னொரு ரெட்டை குழந்தை பிறந்தது. அப்புறம் அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. இப்போ எட்டு மாதம்.
அவர் அப்படியே பார்த்துருந்தார். அப்புறம் இவன் என்ன பண்ணா, இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. ஏன்னா நீங்கள் எழுதி நீங்கள் நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் பிரகாசமாக எரியுது, போய் அவிச்சிட்டு வந்துருங்கண்ணா. மெழுகுவர்த்தி மேலே பிரச்சனையா சார்? இல்லை ஃபாதர் மேலே பிரச்சனையா? டேய் பிரச்சனை உங்ககிட்ட இருக்குடா, அது தெரியாமல் நீ ஊர் ஃபுல்லாக பிரச்சனைன்னு சொல்லக்கூடாதுல்ல. நம்ம பலம் எதுன்னு தெரியணும் சார், நம்ம பலவீனம் எதுன்னு தெரியணும். அதுதான் ஊக்கமுடைமை. நம்ம உன்னுடைய பலவீனம் எதுன்னு தெரிஞ்சிச்சுனாலே போதும், உன்னுடைய பலம் எதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும். சர்க்கஸ் நடக்குதுங்க, யானை வித்தை காமிச்சுன்னு இருக்கு. ஒரு அமெரிக்காக்கார பையன் பார்க்குறான், ஒரு சீனாக்கார பையன் பார்க்குறான், ஒரு ஜப்பான் பையன் பார்க்குறான், நம்ம பையன் ஒருத்தன் பார்க்குறான். யானை வித்தை காமிக்குது. அமெரிக்காக்கார பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க, தம்பி யானை எவ்வளோ பெருசு வித்தை காமிக்குது எப்படின்னு. அவன் சொன்னான், சார் மனித மூளையை நம்பிய நாடு அமெரிக்கா. அவன் சொன்னான், என்ன சார் தெரியாமல் பேசுகிறேன், யானை அஞ்சு அறிவு, மனுஷன் ஆறு அறிவு. என்னதான் யானை பெருசாக இருந்தாலும் அஞ்சு அறிவு ஆறு அறிவு அடைக்கிடும். முதலாளித்துவ நாடு. சைனாக்கார பையனை கூப்பிட்டாங்க, தம்பி யானை யானை மனுஷனுக்கு பயப்பில்லை சார், மனுஷன் கையில் அங்குசம் வச்சுருக்கான் பாருங்க, அதுக்கு பயப்பு. கம்யூனிச நாடு. நம்ம பையனை கூப்பிட்டாங்க, தம்பி யானை. ஓ வாயிலடிங்க, யானை இல்லை அது பிள்ளையார். பக்தர் எது கேட்டாலும் நடத்திடுவார். தப்பாக நினைக்காதீங்க சார். சரி, ஏனென்றால் இந்த பூமி ஆன்மீக பூமி, அந்த சிந்தனை தான் இருக்கும். ஜப்பான் பையனை பார்த்து கேட்டாங்க, தம்பி. அவன் சொன்னான், யானைக்கு அது பலம் தெரியல சார், அது பலம் தெரிஞ்சால் நம்மளாம் சர்க்கஸாக பார்ப்போம். ஏன்னா நாற்பத்தஞ்சில் ஹிரோஷிமா நாகசாகியில் பாழா போன ஒரு நாடு, தனிம தன் மனிதனுடைய சக்தி எது பலம் எதுன்னு தெரிஞ்சு மீனும் வல்லரசாச்சு பாருங்க. அதுதான் ஊக்கமுடைமையுடைய ஒரு ஒட்டுமொத்த நாடாக விளங்குகிறது அது. இவ்வளோதான். நமக்குன்னு ஒரு எய்ம் வேணும், நமக்குன்னு ஏதாவது நல்லது பண்ணணும் சார். வள்ளுவர் தெளிவாக ரெண்டு யானை சொல்கிறார் சார், ஒரே அதிகாரத்தில் ரெண்டு யானை. ஒன்று வந்து யானை நம்பர், நீங்கள் குறள் சொல்லியேன்னு கோச்சிக்கக்கூடாது, மனப்பாடமாக தெரிஞ்சால் சொல்ல மாட்டோமா? யானை நம்பர் ஃபைவ் நைன்டி நைன் போய் தேடுங்க, இன்றைக்காவது குறள் எடுத்த மாதிரி இருக்கும். இன்னொன்று யானை number five five ninety seven. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டுமே ஊக்கம் உடைமைக்கு சொன்னது தான், ரெண்டுமே யானை தான். காட்டில் ஒரு யானை புலி ஊக்கமாக அடிக்குது, ஓடி போடுது யானை. யானை பெருசு, ஊக்கம் இல்லாததுனால் யானை ஓடிடுச்சின்றாரு. பின்னால் அதே அடக்க ஊக்கமுடைமையில் சொல்கிறாரு, போர்க்களத்திலே வில்லும் அம்பும் இருந்து யானை அதை உதறி விட்டுட்டு எதிரியை பார்த்து ஓடுதுன்றாரு ஊக்கத்தால். அப்போ காட்டில் இருக்கிற யானை ஊக்கம் இல்லாததுனால் புலியை கண்டு ஓடுது. போர்க்களத்தில் யானை ஊக்கம் உடையதுனால காயம் பட்டாலும் எதிரியை துவம்சம் பண்ணுது. அது ரெண்டுத்துக்கும் என்ன காரணம்? ஒன்று வந்து காட்டில் இருந்தது யானை தான் ரெண்டும். காட்டில் இருக்கிற யானைக்கு there is no training. அது அதுவே வளர்ந்த யானை, நோ ட்ரைனிங், அதுக்கு ஊக்கம் கிடையாது, மொத மொதன்னு வளர்ந்துருக்கு அவ்வளோதான். ஆனால் ஒரு அரசன் கீழே படையில் இருக்கிற யானைக்கு ஊக்கம் உண்டு, வெல் ட்ரைன்டு. ஆக ஒவ்வொரு தனி மனிதனும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் he should be well trained. அவனுக்கு ஒரு இலக்கு வேணும், இலக்குக்கான பயிற்சி வேணும். பயிற்சியை நோக்கி வீர நடை போட்டால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.